ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இரண்டாம் விலை இரண்டாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. சேகோ முதல் விலை மூவாயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஒன்பது, இரண்டாம் விலை மூவாயிரத்து இருநூற்றி நான்கு. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட். ஸ்டார்ச் இரண்டாயிரத்து அறுநூறில் ஒரு லாட், இரண்டாயிரத்து ஐநூறில் இரண்டு லாட், இரண்டாயிரத்து நானூறில் ஐந்து லாட். சேகோ மூன்றாயிரத்து இருநூறில் மூன்று லாட், மூன்றாயிரத்து நூறில் நான்கு லாட், மூன்றாயிரத்தில் ஒரு lot. Kattukottai point rate. Karumandurai இருநூற்றி எழுபது, பச்சைமலை இருநூற்றி ஐம்பது, தாய்லாந்து இருநூற்றி அறுபது, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆத்தூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எழுபது, பச்சைமலை இருநூற்றி ஐம்பது, தாய்லாந்து இருநூற்றி அறுபது, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எழுபது, பச்சைமலை இருநூற்றி ஐம்பது, தாய்லாந்து இருநூற்றி அறுபது, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. சேலம் பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எழுபது, பச்சைமலை இருநூற்றி ஐம்பது, தாய்லாந்து இருநூற்றி அறுபது, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. மல்லூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எழுபது, பச்சைமலை இருநூற்றி ஐம்பது, தாய்லாந்து இருநூற்றி அறுபது, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.